Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் மத்திய அரசை கண்டித்து திமுகவினர் மத்திய அமைச்சரின் உருவ பொம்மையை எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மும்மொழி கொள்கை என்ற பெயரில் ஹிந்தியை திணிக்கும் மத்திய அரசின் செயலை கண்டித்து நெல்லை மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் வஹாப் அவர்களின் தலைமையில் எல்ஐசி அலுவலகம் முன்பு மத்திய அமைச்சரின் கொடுபாவியை எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த வீடியோ தான். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. இந்த நிகழ்வில் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு மத்திய பாஜக அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர்.
ஒன்றிய கல்வி அமைச்சரை ராஜினாமா செய். ஒன்றிய கல்வி அமைச்சரை ராஜினாமா செய். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தர்மேந்திர பிரதானை கண்டிக்கின்றோம். தர்மேந்திர பிரதானை கண்டிக்கின்றோம். கட்டாய இந்தி திணிப்பை கண்டிக்கின்றோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கட்டாய இந்தி மாணவர்களை வஞ்சிக்கும் ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம். தர்மேந்திர பிரதானை கண்டிக்கிறோம். ஒன்றிய அமைச்சரை கண்டிக்கிறோம்.
தர்மேந்திர பிரதானை கண்டிக்கிறோம். ஒன்றிய அமைச்சரை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், தர்மேந்திர பிரதான் கண்டிக்கிறோம். தமிழக அரசை வஞ்சிக்கும் மத்திய அரசை கண்டிக்கிறோம். மத்திய அரசை கண்டிக்கிறோம். மோடி அரசை கண்டிக்கிறோம்.
மோடி அரசை கண்டிக்கிறோம்.
தர்மேந்திர பிரதானை கண்டிக்கிறோம்.
தர்மேந்திர பிரதானை கண்டிக்கிறோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
போட்டு போட்டு.